பரபரக்கும் நகரத்து சாலையோடு இணைந்த ஒன்றாக காட்சியளிக்கும் இந்த இடம் சத்குரு அப்பா பைத்திய சுவாமி என்னும் சித்தரின் நினைவிடம். selem ரயில் நிலையம் அருகே அமைந்திருந்தாலும் சமீப காலமாகத்தான் கூட்டம் அலைமோதுகிறது. காரணம், புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி.
தேவரே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் பராசக்தி அப்பா பைத்தியம் சாமி திருவடிகள் போற்றி போற்றி.
புதுச்சேரியில் கட்சி தொடங்கி 2 மாதங்களில் ஆட்சியை பிடிக்க முடிந்ததற்கும், முதல்வராக பொறுப்பேற்ற பின்னும் அமைச்சரவை அமைக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்ததற்கு தீர்வு கிடைத்ததற்கும் தமக்கு வழிகாட்டியாக ரங்கசாமி போற்றுவது சேலத்து அப்பா பைத்தியம் சுவாமியைத்தான். புதுவை முதல்வரின் வருகைக்கு பின் நட்சத்திர அந்தஸ்து பெற்றிருக்கிறது கோயில்.
சேலத்தில் ஜீவசமாதியாக இருக்கிற இந்த அப்பா பைத்திய சுவாமிகளுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதி புதுச்சேரியில் தான் இருந்தது. இவர் புதுச்சேரியில் இருந்த காலகட்டத்திலே தற்போதைய புதுச்சேரி முதல்வரான ரங்கசாமி இவருடைய தீவிர பக்தராக இருந்திருக்காரு. ஆரம்ப காலகட்டங்களிலே அவருடைய அரசியல் எடுத்த ஒவ்வொரு முடிவுகளுக்கும் அவர் தேர்ந்தெடுத்த விதங்களுக்கும் இவர் தான் அவருடைய வழிகாட்டியாக இருந்திருக்காரு. அவருடைய உயிருடன் இருந்த காலத்தில் அவர் தரிசனம் பண்ணி பல நன்மைகளையும் வாக்குகளையும் கேட்டிருந்திருக்காரு. அதை தவிர்த்துட்டு இவருடைய இறுதி காலத்தில் ஒரு selem பகுதிக்கு வந்துட்டாரு. இந்த இடத்துல ஜீவசமாதி ஆனதுக்கு அப்புறமும் புதுச்சேரி முதல்வராக இருக்கிற ரங்கசாமி இன்னைக்கு இவருடைய பக்தராக தான் இருந்துட்டு இருக்காரு. இதனாலே இந்த இடத்துக்கு வந்துட்டா அரசியல்வாதிகள் சீக்கிரம் பிரபலம் ஆயிடலாம், முதலான இடத்துக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நிலவிட்டு இருக்கு. இதனால இது வரைக்கும் சாதாரண பாமர மக்கள் மட்டும் வழிபட்டு இருந்த இந்த இடம் இன்னைக்கு அரசியல்வாதிகள் தங்களுடைய முன்னேற்றத்துக்காக வந்து வழிபடக்கூடிய இடமா மாறி இருக்கு.
அரசியல் ஆர்வத்தால் தங்களுக்கும் ஏதேனும் ஒரு பதவி கிடைத்து விடாதா என்ற நம்பிக்கையில் நாடி வருவோரின் எண்ணிக்கையும் அதிகரித்துவிட்டது.
N.R.Congress தலைவர் ரங்கசாமி அவர்கள் வந்து அடிக்கடி இந்த கோயில் வந்து போகிறதுனால எனக்கு வந்து பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த ஆர்வத்தில் நான் வந்து இந்த சேலத்தில் வந்து அவருடைய ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக இருந்து இன்றைக்கி தான் நான் இங்கே வந்த அந்த கோயிலுக்கு அவருடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்று நல்லபடியாக நான் ஒரு அரசியலில் ஒரு பெரிய ஆளாக வரணும்னு சொல்லிட்டு என்னுடைய வேண்டுகோள். அதனால தான் நான் வந்து அவருடைய வேண்டுகோளை ஏற்க நான் இங்கே வந்துக்கிறேன்.
புதுச்சேரி முதல்வர்லாம் இங்கெல்லாம் வந்து பப்ளிசிட்டி ஆச்சு தெரிந்தது. அப்புறமே எங்கள் மச்சனே இந்த மாதிரி ஒரு 2-3 பேர் ஃப்ரெண்டுங்களே என்ன சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இங்கே நல்லா கொஞ்சம் நல்லா இருக்குது, இந்தமாதிரி நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால சரி நானும் இப்போ ஜஸ்ட் ஆர்டர் எடுக்க தான் சார் வந்தேன். ஜங்ஷன் எனக்கு மார்க்கெட்டு ஆர்டர் எடுக்க வந்தேன். சரி அப்படியே நம்ம சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகலாமே அப்படிங்கிற வந்திருக்கேன்.
ரங்கசாமிக்கு அப்பா பைத்தியம் சுவாமிகளிடம் ஏற்பட்ட பக்தி சேலத்தில் ஜீவ சமாதியடைந்த காலகட்டத்திற்கு பின் தோன்றியது அல்ல. இருவருக்குமான ஆன்மீக உறவு பல ஆண்டுகளாக நீடித்த ஒன்று. சுவாமிகள் தனது ஆரம்ப வாழ்க்கையில் புதுச்சேரியில் இருந்திருக்கிறார். அரசியலில் இருந்த ரங்கசாமி அடிக்கடி இவரை தரிசிப்பதை வழக்கமாக கொண்டிருந்திருக்கிறார். அரசியல் நிகழ்வுகளையும் எதிர்கால போக்குகள் பற்றிய ஆரூடங்களையும் அப்போதே சொன்னவராம் சுவாமிகள். தேர்தல் சமயத்தில் எந்த ஒரு சிறிய முடிவும் சுவாமிகளின் உத்தரவின்றி ரங்கசாமி எடுத்ததில்லையாம். தீர்க்க தரிசியாக இருந்து பின்னாளில் நடக்கப் போவதை முன்கூட்டியே சொல்லி வைத்தவராம் அப்பா பைத்தியம் சுவாமிகள். இவரால் ஏற்பட்ட பலன்கள் ஏராளம் என்பதே வருவோரின் ஒட்டுமொத்த கருத்து. சித்தர்களாக அறியப்பட்டவர்களோ அல்லது மகத்துவம் நிறைந்த சாமியாராக அறியப்பட்டவர்களோ தரும் பிரசாதமும் விசித்திரமானதாகத்தான் இருக்கும். அப்பா பைத்திய சுவாமிகள் கோயிலிலும் நாடி வருவோருக்கு கொடுக்கும் பிரசாதம் முகத்தை சுளிக்க வைக்கக்கூடியது.
பைத்தியசாமி காட்டில் இருந்தார். அதாவது வீட்டை விட்டு போய் காட்டிலே இருந்திருக்காரு சின்ன வயசில். சின்ன வயசில் என்னென்னு கேட்டால் காண்டாமிருகம் பால், அந்த பாலை தான் எடுத்து சாப்பிட்டு இருந்தாராம். காட்டாமிருகம் பாலை எடுத்து சாப்பிட்டு இருக்கும்போது இவர் காட்டில் இருந்து அந்த அழுக்கு சாமி வந்திருக்காரு. வந்து இவரை கூப்பிட்டு என்ன கேட்டிருக்காரு, இங்கே வாப்பா, ஏதாவது நீ நான் சொல்கிறபடி சொல்லிங்கன்னு, எந்த இது இருந்தாலும் ஓம் பராசக்தி அப்பா பைத்தியசாமி அப்படின்னு தாம்பழத்தட்டில் விபூதி போட்டு எழுதி சொல்லுவார். அதுக்கு உள்ளால ஒரு அகலில் வாழைத்தண்டு நாரை எடுத்து 3 நாளைக்கு எரியும். 3 நாளைக்கு எரிச்சா எந்த வித குறையும் தீந்துடும். அதான் அவருக்கு செஞ்ச வைத்தியம்.
எல்லோர் மனதையும் நிம்மதிப்படுத்தும் பணியில் ஈடுபட்டதாக கருதப்படும் இவரின் பெயரில் பைத்தியம் என்பது இணைந்தது எப்படி? சுவாரஸ்யம் நிறைந்த பதில்கள். அப்பா பைத்தியம் சுவாமி சாதாரண குடும்பத்தில் தோன்றியவர் இல்லை. கருவூர் கோட்டை ஜமீன்தாரின் வாரிசு. 1859ஆம் ஆண்டு பிறந்தவர். 19ஆம் நூற்றாண்டில் தோன்றி 100 வயதுகளை கடந்து வாழ்ந்தவர். 141ஆம் வயதில் மரணித்தவர்.
1.5 நூற்றாண்டுகள் வாழ்ந்த சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம் என்று சொல்லப்படுகிறது.
அப்பா பைத்தியம் சுவாமிகள் ஜீவசமாதி அடைஞ்சு கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் ஆகியிருக்கிற நிலைமையில இன்னைக்கு இந்த கோயில் சுற்று வட்டாரத்தில் ஏக பிரபலம் அடைஞ்சிருக்கு. அவர் ஜீவசமாதி அடைஞ்ச நேரத்தில் வந்து வெறும் ஓலை குடிசையில் மட்டுமே இருந்த இந்த கட்டிடம் இன்னைக்கு ஒரு பெரிய கோயிலாக உருவெடுத்திருக்கு. இதுக்கு காரணமாக சொல்லப்படுறது இவருடைய அருளாசி மட்டும்தான். இன்றைக்கி இவர் இங்கே வாழும் தெய்வமாக இருந்து இங்கே வர்ற பக்தர்களுக்கு நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டியிருக்காரு. இங்கே வர்ற ஒவ்வொரு பக்தர்களுமே அதுக்கு அனுபவ சாட்சிகளாக இருந்து தங்களுக்கு நிறைவேறாத பல கோரிக்கைகள் நிறைவேறினதாகவும் தங்களால் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல அற்புதங்களும் அதிசயங்களும் தங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்ததாகவும் சொல்லிட்டு இருக்காங்க.
பல புண்ணிய தலங்களுக்கு பயணித்த இவர் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் உள்ள குக்கிராமங்களிலும் புதுச்சேரி மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கும் யாத்திரை சென்றார். சிதிலமான கோயில்களை திருப்பணி செய்து குடமுழுக்கு செய்விப்பதும், அன்னதானம் செய்வதும், ஏழை பெண்களுக்கு திருமணம் செய்விப்பதும் இவரது தலையாய கடமையாக இருந்தது. இதன் தொடர்ச்சியாக இப்போதும் அப்பா பைத்தியம் ஜீவ சமாதி கோயிலில் அன்னதானம் நீடிக்கிறது. உயிர்களில் பாரபட்சம் இல்லை என்பதை உணர்த்தும் விதமாக காக்கைக்கும் கூட தினமும் பூஜை பிரசாதம் படைக்கப்படுகிறது.
ஐயா கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
இன்றும் தாம் உயிருடன் வாழ்வதே சுவாமிகளின் அருள்தான் என கண் கலங்கும் பக்தர்கள் பலர். கோயில் அளவில் சற்று சிறியதுதான் என்றாலும் அமைதியாய் அமர்ந்து தியானித்து இரு கரங்களையும் கூப்பி பிரார்த்தனைகளை வைத்து நம்பிக்கையுடன் வணங்குவோர் அதிகம். நவீன மருத்துவத்தாலும் காப்பாற்ற முடியாதவரையும் ஆசீர்வாதத்தால் குணப்படுத்தினாராம் அப்பா பைத்தியம் சுவாமிகள். இதனாலேயே குணமானோரின் குடும்பம் முழுதும் என்றென்றைக்கும் சுவாமிகளின் ஆஸ்தான பக்தர்களாயிருக்கிறது.
ஒரு ஆள் வந்து 5 நிமிஷம் பேசலாம், 10 நிமிஷம் பேசலாம், ஒரு அரை மணி நேரம் பேசலாம். ஆனால் எங்கள் தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 24 மணி நேரமாக ஒரு 2 நாளைக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து மென்டலாகிற மாதிரி அப்படியே கண்டினியூவாக பேசிக்கிட்டே இருக்கிறாரு. தன்னைத்தானே வந்து சாப்பிட்றதெல்லாம் வந்து திடீர்னு தலையில் எடுத்து போட்டுக்கிறாரு, வேட்டி கழட்டி விட்டுறாரு. இது என்னடா இது, இது என்னமோ அவருக்கு ஏதோ ஒரு அஃபெக்ஷன் மாதிரி ஏதோ ஒன்று நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிறப்ப அவர் வந்து சரி பௌர்ணமி நாள் வந்து சாமிகிட்ட வந்து கோயிலில் படுத்தா இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பௌர்ணமி நாள் வந்து சரி நைட் வந்து ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தா ரெகுலராக ஆகிட்டார் அவர். எப்பயும் போல் நார்மலாக ஆகிட்டாருன்னு வச்சிங்களேன்.
ஏழ்மை நிலையில் இருந்த இவருக்கோ மகளை திருமணம் செய்து தரக்கூட வசதியில்லாத நிலை. இன்றோ அப்பா சுவாமியின் அருளால் இவர் இருப்பது வசதியான இடத்தில். பிள்ளை பேருக்கும் குறைவில்லை இங்கு வணங்கியோருக்கு.
தாம் 90 வயதை கடந்தாலும் உடல் தளர்வின்றி இருப்பதற்கும் சுவாமியின் அருளே பரிபூரணமான காரணம் என்கிறார் இவர்.
எனக்கு இப்போ வயசு 92. என்ன கலா வந்து என்னுடைய கடைசி பொண்ணு. அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது வெகு சிரமப்பட்டேன். எனக்கு நார்த் இந்தியாவில் தான் வியாபாரமே நடந்தது. 10 வருஷம் அங்கே பாடு கட்டம் கட்டம் போட்டேன். கடைசியில் ஒன்றும் வழி இல்லைங்கிற ஒரு நிலமையில சாமியோட தொடர்பு கிடைச்சிது. உனக்கு வந்து இனிமேல் ஒன்றும் வேண்டாம்டா, உன் வீட்டை இருக்கிற வீட்டை விற்றுவிடு, குழந்தைகளுக்கு எல்லாத்தையும் பிடிச்சி கொடுத்து போகிறோம், இனிமேல் எந்த விதமான தொடர்பும் உனக்கு வேண்டாம், நீ ஆன்மீகத்தில் வந்து எல்லாம் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்றா அப்படின்னு விட்டார். குழந்தை உன்னுடைய பொண்ணு அவள் வந்து நல்லபடியாக ஓஹோன்னு வருவாள், நீ வந்து எந்த விதமான சங்கடம் பட வேண்டாம், நீ வந்து உனக்கு கடன் தொல்லைகள் இருக்குன்னா எல்லாம் அநேகமாக தீர்ந்து போடும், ஒன்றும் சுலபமாக பண்ண அப்படின்னு அவருடைய பின்னாடி வந்து நான் 10 வருஷமாக இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்கே நடக்கிற அந்த அன்னதானத்தை பார்த்தோம்னா இந்த பொண்ணு இந்த இது பண்ண எடுத்து செய்ய முடியுமா, வேறு யாராச்சும் செய்ய முடியுமான்னு கூட நினைச்சது உண்டு. ஆனால் கடவுள் அவருடைய அருளால் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. 10 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
அருளாசியை அள்ளி வழங்கும் வள்ளலாக இருப்பவர் கேட்டாலே மரியாதையை தரக்கூடிய புனிதத்துடன் இருக்க வேண்டுமல்லவா? ஆனால் இங்கோ நிலைமை தலைகீழ் மாற்றத்தில் இருக்கிறது. பைத்தியம் என்பதையே அன்பாகச் சொல்லி ஆனந்தமாக வணங்குகின்றனர் பக்தர்கள். இதற்கும் காரணம் இருக்கிறது. சுவாமியாகவோ சித்தராகவோ தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் பலரைப் போலவே இவரும் தம்மைத்தாமே பைத்தியம் என்றிருக்கிறார். அப்பா பைத்தியம் சுவாமிக்கு இன்னொரு பெயரும் உண்டு. பீடி சாமியார் என்பதுதான் அது.
பழைய ஆளுங்களுக்கெல்லாம் பீடி சாமியார்னா தான் தெரியும் நிறைய பேருக்கு. அவர் காட்டுலேயும் மேட்லேயும் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தப்போ இந்த கஞ்சா இலையை சுருட்டி வச்சு பீடியாக அப்பப்போ குடிப்பாராம். அப்போ வந்து அழுக்கு சுவாமிகள் சபிச்சதாகவும் இதுவுமே இதுதான் உனக்கு ஆகாரம்னு சொல்லி சொன்னதாகவும் சொல்லுவாங்க. அதனால தான் அவர் பீடி சாமியார்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அடிக்கடி சாமி அந்த பீடி தான் குடிச்சிட்டு இருப்பார். அந்த பீடியை அவர் குடிச்சு போட்ட அந்த பீடியை எடுத்துகிட்டு போய் வச்சா நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய நம்பிக்கை. ஒரு சிலர் கர்வமாக அந்த பீடியை பெரிய நான் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, நான் பெரிய சாமியார், எனக்கு நிறைய சக்தி இருக்குது அப்படின்னெல்லாம். ஒரு தடவை சாமி அந்த பீடியை குடிச்சு போட்டு இந்த பீடியை எடுற பார்ப்போம் அப்படின்ட்டாராம். அவரால் அதை அசைக்க கூட முடியல அப்படின்னு நிறைய பேர் அதை சொல்லியிருக்கிறாங்க.
வீட்டுக்கு தலைவனாக இருந்து வழிநடத்தி செல்வதால் இவரே அப்பாவாக இருக்கிறார். அடம் பிடித்து பிடித்தமானதை கேட்கும் குழந்தைக்கு விரும்பியதை வாங்கித் தரும் தந்தையைப் போல கேட்கும் கோரிக்கைகள் நிறைவேறுவது நிதர்சனம் என்கின்றனர். அற்புதம் புரியும் அப்பா பைத்தியம் சுவாமிக்கு வழிகாட்டியாக இருந்தவர் ஒரு சித்தர். இவரது வழிகாட்டுதல்களால் அப்பா பைத்தியம் நிகழ்த்திய அற்புதங்களுக்கு செலுத்தும் நன்றி கடனும் வினோதமானது.
வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய பெருமகனார். சமரச சன்மார்க்கம் எனும் புதிய தத்துவத்தை வழங்கியவர். இவரது வழித்தோன்றலாக சொல்லப்படும் அழுக்கு சித்தரை குருவாக ஏற்றுக்கொண்டவர் அப்பா பைத்தியம் சுவாமிகள்.
சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் தவறு செய்கிற மனிதன் அதுக்கு மன்னிப்பு வேண்டி பிராயச்சித்தமாக போகிற இடங்கள் கோயில்கள் தான். கோயில்களில் இருக்கிற இறைவன்கிட்ட முறையிட்டாலும் கூட அவங்களுக்கு அருள் புரியறதுக்காக இறைவன்கள் பெரும்பாலும் நேரடியாக வர்றது கிடையாது. அதற்காகவே பூலோகத்தில் மனிதர்கள் போலவே மகான்களாகவும் சுவாமிகளாகவும் தான் இறைவனாக அவர் அவதாரம் எடுக்கிறார் அப்படிங்கிறதான் பொதுவான ஆன்மீகவாதிகளின் கருத்தாக இருக்குது. அந்த வகையில் பல மகான்கள் வந்திருக்காங்க. அதில் குறிப்பிடத்தகுந்தவர் வள்ளலார். வள்ளலாருடைய வழித்தோன்றலாக அவருக்கு அடுத்தபடியாக வந்தவராக கருதப்படுறவர் தான் அழுக்கு சித்தர் சுவாமிகள். அந்த அழுக்கு சித்தருடைய பக்தர்கள் எல்லாருமே அவர் தான் வள்ளலார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவரை குருவாக ஏற்றுக்கிட்டவர் தான் அந்த அப்பா பைத்தியம் சுவாமிகள். இந்த இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிற அவர் இன்றைக்கும் இந்த இடத்துல ஜீவசமாதியாக இருந்தாலும் கூட மக்களுக்கு மக்களாகவே இருந்து தங்களுடைய வீட்டில் வந்து ஒரு அப்பா குழந்தைகளை எப்படி பாதுகாப்பாக காப்பாற்றி கொண்டு போவாரோ அதே போல் இருந்து தான் காப்பாற்றி கொண்டு போகிறார் அப்படிங்கிறத இங்கே வர்ற பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு.
ஜமீன் வாரிசாக தோன்றிய அப்பா பைத்தியம் குழந்தையாக இருந்தபோதே பிற்காலத்தில் உலகம் போற்றும் ஞானியாக வாழ்வார் என்பதை அப்போதே சொன்னவர் அழுக்கு சித்தர். இதன்படியே 16ஆம் வயதில் வீட்டை விட்டு வெளியேறியவர் பிற்காலத்தில் சுவாமிகளாக போற்றப்பட்டார். வாழ்வின் கடைசி காலகட்டங்களில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர் 2000ஆம் ஆண்டில் முக்தி பெற்றார். இவரை ஜீவ சமாதி செய்த இந்த இடமே இன்று ஆலயமாக இருக்கிறது. அப்பா பைத்தியத்தின் குருவான அழுக்கு சித்தரும் பல அதிசயங்களுக்கு சொந்தக்காரர்தான்.
அவர் 16 வயசில் கருவூர் கோட்டையிலிருந்து நடைப்பயணமாகவே பழனிக்கு வந்து சேர்ந்தார். பழனியில் வந்து சாமி அழுக்கு சாமிகள் முன்னாடி வந்து அழுதுகிட்டே இருந்தார். இங்கே வாப்பான்னு அழுக்கு சாமிகள் அவரை அரவணைத்து அவரோட வச்சுக்கிட்டார் சில காலம். அதுக்கப்புறம் இருவரும் இந்தியா முழுவதும் சுற்றுனாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக அழுக்கு சாமிகள் பொள்ளாச்சியில் அடக்கமாயிட்டார், அவர் சமாதி. அதுக்கப்புறம் சாமி பல ஊரில் இருந்தாருங்க. பல ஊருன்னாக்க குறிப்பாக திருவண்ணாமலை, திண்டிவனம், பாண்டிச்சேரி, கடலூர், இந்த மாதிரி பல ஊர் இருந்தார். கடைசியாக சாமி நம்ம ஊரில் சேலத்தில் வந்து 2000ல் சாமி வந்து இங்கே சமாதி ஆகிட்டார்.
வீடுகளின் முகப்புகளில், டிவி, மீன் தொட்டி என வீட்டை அழகுபடுத்தும் இடங்களில், நாட்களின் நகர்வை காட்டும் கேலண்டரில் என காணும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் அப்பா பைத்தியம் சுவாமிகள். பக்தியுடன் இருப்போரின் பாக்கெட்டுகளில் சுவாமி படங்கள் இருப்பது வாடிக்கையான ஒன்றுதான்.
மனதில் நினைத்தாலோ சந்நிதிக்கு வந்தாலோ நன்மைகள் கிடைக்கும் என்பதற்கு உத்தரவாதம் இருந்தாலும் கூட எப்போதும் உடன் இருந்து வழிநடத்த இப்படியாக வணங்குவோர் அதிகம்.
நான் எப்போ போனாலும் என் பைக்குள்ளே இந்த அப்பா சாமி பைத்திய சாமியை வச்சுருப்பேன். எங்கள் அப்பா மாதிரி இது. நான் போகும்போது பயமெல்லாம் போகலாம் எங்கே இடத்துலும். இது எப்போதும் பையில் வச்சுருப்பேன். இதை பார்த்து ஒரு நிம்மதியாக இருக்கும் எனக்கு. இது அப்பா வழி நடத்த மாதிரி நடந்துகிட்ருக்கேன்.
சந்நிதியை சுத்தம் செய்யும் பணியில் இருக்கும் இரண்டு பெண்களும் சுவாமியின் அருளாசிக்கு சாட்சிகளாக திகழ்பவர்கள். இந்த மூதாட்டிக்கு உயிர் இருப்பதற்கே ஆதாரமாக இருப்பவர் அப்பா பைத்தியம் சுவாமிகளே. மற்றொரு பெண்ணுக்கோ கணவன் உடல் நலத்தில் பிரச்சனை, யாராலும் சரிப்படுத்த முடியாத நிலையில் குணமாக்கி அருளியதால் இன்றும் நன்றி கடனாக கோயில் பணியை செய்கின்றனர்.
சாமிக்கு வந்து நான் 11 வருஷம் ஆகுது கண்ணு இங்கே வேலை வந்து செஞ்சு, அவர் உயிரோடு இருக்கக்குள்ளே இருந்து நான் 10 நாளாக ஆசீர்வாதம் வாங்கி நான் இங்கே அன்னையிலேருந்து சேர்றேன். நான் வந்து நோய் நொடி வந்து படுத்து கூட 3 வருஷம் ஆச்சு. அது எனக்கு உயிர் போகிற நிலைமைக்கு இருந்தது கூட அவர் நல்லா பண்ணி இன்னும் எனக்கு சேவகம் செய்யணும்னு சொன்னதுனால நான் வேலை செஞ்சுட்டு சேவகம் செஞ்சுட்டு இருக்கிறேன். இன்னும் என் உயிர் இருக்கிற வரையிலும் அவருக்கு சேவகம் செஞ்சுட்டு காலத்தை கழிக்கணும்னு இருக்கிறேன்.
நாட்டில் இதுவரையில் இருந்ததாகவும் தற்போது இருப்பதாகவும் சொல்லப்படும் சித்தர்களின் எண்ணிக்கை 100க்கும் மேல். மனிதராகவே பிறந்து மக்களுக்கு நன்மைகள் செய்து நன்மதிப்பை பெற்று கண்ணில் கண்ட தெய்வமாகவே வாழ்ந்து மறைந்தவர்கள் அதிகம். இப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் அப்பா பைத்தியம் சுவாமிகள். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் உண்டாகும் வழிபாடுகளை குறை சொல்வதற்கில்லை. சுவாமியின் அருள் இருந்தாலே அரசியலில் மேன்மையும் தலைமை பதவியும் பெறலாம் என்ற அசட்டுத்தனமான நம்பிக்கையால் கூட்டம் கூடுவதுதான் ஆச்சரியத்திற்குரியது.